அனைவருக்கும் வணக்கம். இன்று சொல்வனத்தின் புனைவு வனத்தில் எழுத்தாளர் ராம்பிரசாத் அவர்களை சந்திக்கிறோம். வணக்கம் ராம்பிரசாத்.
வணக்கம் மேம்.
ராம்பிரசாத் மயிலாடுதுறையை பூர்வீகமாக கொண்டவர். பொறியியல் மற்றும் MBA பட்டம் பெற்று அமெரிக்காவில் பணியில் இருக்கிறார். Tamil மற்றும் ஆங்கிலத்தில் கவிதைகள், சிறுகதைகள், நாவல்கள் எழுதி கொண்டிருக்கிறார். ராம் அவர்களின் வாவ் சிக்னல் அறிபுனை சிறுகதை தொகுப்புக்கு தமிழ்நாடு மாநில அரசின் விருது கிடைத்திருக்கிறது. சொல்வனத்தில் இரண்டாம் அடுக்கு பிழைத்தல் விதிகள் என்ற இவரது சிறுகதையில பாலியல் வன்முறை, சமூகத்தில் பெண்களின் பாதுகாப்பு பற்றிய கேள்விகள் மற்றும் அறிவியல் சோதனைகள் போன்ற பல பரிமாணங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. கதையின் முக்கியமான உரையாடல்கள் லாவண்யா மற்றும் சௌமியா என்ற இரண்டு பெண்கள் இடையே நடைபெறுகின்றன. அவர்கள் நடத்தும் அறிவியல் சோதனை மற்றும் சமூக கேள்விகள் கதையின் மையமாக உள்ளன. இந்த கதையை படித்ததும் என்னுள் சில கேள்விகள் எழுந்தன. அதை உங்களிடம் கேட்கணும்னு தோணுது ராம்பிரசாத்.
கண்டிப்பா மேம்.
முதல்ல இந்த கதையை எழுதுறதுக்கு உங்களை ஊக்குவித்த காரணம் என்ன? கொல்கத்தா மருத்துவமனையில் அந்த சம்பவம் நடந்தது, அது போன்ற சம்பவங்கள் உங்களுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திச்சா? அதனால இந்த கதை எழுதணும்னு தோணிச்சா?
கொல்கத்தா மருத்துவ மாணவி விவகாரம் வந்து one of the many events தான். ஏன்னா சென்ட்ரல் ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, அது வந்து இன்னைக்கு இந்த சோசியல் ட்ரெண்ட் டேட்டிங்ல இருக்கு, இன்னைக்கு இருக்கிற டேட்டிங் ட்ரெண்ட் என்னவா இருக்கு அப்படிங்கிறது தான். ஆண் பெண் அப்படிங்கிற அந்த இரண்டு துருவங்கள் வந்து ஒன்னா இணையிற அந்த டேட்டிங் கல்ச்சர் வந்து இன்னைக்கு என்ன மாதிரி இருக்கு அப்படி அதனுடைய பை ப்ராடக்டா தான் நான் இந்த சோசியல் கிரைம்ஸ் அகெயின்ஸ்ட் விமன் நடக்கிறதா நான் பாக்குறேன்.
ம்.
ஸோ அதை பத்தின ஒரு விமர்சனமா தான் நான் இந்த சிறுகதையை கருதுறேன். அப்படிதான் நான் இதை எழுதினேன்.
ஓகே.
ஸோ அப்படிதான் எழுத தோணுச்சு.
ஓகே. அப்புறம் லாவண்யா அப்புறம் சௌமியா ரெண்டு கதாபாத்திரங்களோட பார்வை மாறுபடுது. அவங்களோட எண்ணம் ஒன்றையே நோக்கி போனால் கூட அவங்களோட பார்வை மாறுபடுது. இது கதையோட முன்னேற்றத்தில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்துது?
இன்னைக்கு வந்து இதே டேட்டிங் ட்ரெண்ட்ல வந்து ஒரே விஷயத்த ரெண்டு விதமா அணுகிற மக்கள் இருக்காங்கிறத காட்டுறதுக்கு தான் அந்த ரெண்டு கேரக்டரும்.
ரெண்டு விதமா அணுகிற மனிதர்கள் இருக்காங்க. எண்ணிக்கைகள் வந்து டிஃபரன்ஸ் இருக்கலாம். ப்ராபப்ளி வந்து சௌமியா மாதிரி ஆட்கள் கம்மியாகவும், லாவண்யா மாதிரி ஆட்களுடைய எண்ணிக்கை ஜாஸ்தியாகவும் இருக்கலாம்.
ம்.
அது பாப்புலேஷனுடைய பிரச்சனை தான். அது நம்ம வந்து பாப்புலேஷனை வந்து அன்கண்ட்ரோலபிளா போகும்போது, ஒரு கட்டத்துக்கு மேல போகும்போது நம்ம ஃபேஸ் பண்ற பல இஷ்யூஸ்ல அது ஒண்ணு. மற்றபடி ஏன் வந்து ரெண்டு கேரக்டர் இங்க இருக்கு அப்படின்னா, ஒரே விஷயத்த ரெண்டு விதமா பார்க்கக்கூடிய மனிதர்கள் இருக்காங்க. அதனால அந்த ரெண்டு கேரக்டர் தேவைப்படுதுங்க.
ஓ! அதனால தான் நீங்க வந்து அந்த ஒரே சூழல்ல அவங்க இருந்தாலும், அவங்களோட மனப்பாங்க வந்து வேற மாதிரி அமைச்சீங்களோ?
ஆமா, ஆமா, ஆமா. அதனாலதான் வந்து அப்படி எடுத்துக்கிறாங்க. அந்த மாதிரி எடுத்துக்கிறவங்க இருக்காங்க. சோ ஒரு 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 விஷயத்த வந்து பேஷன்ஸ்ன்னு எடுத்துக்கிறவங்க இருக்காங்க. இன்னொரு விஷயம், அதே விஷயத்த இனபிலிட்டின்னு சொல்றவங்களும் இருக்காங்க இல்லையா?
ஆமா.
சோ அது ரெண்டுத்துக்குமான டிஃபரன்ஸ் இருக்கு.
ம்.
யார் எப்படியோ அதுக்கேத்த மாதிரிதான் இந்த உலகம் வந்து இந்த உலகத்தினுடைய அடுத்தடுத்த கட்டங்கள் நகருது. அப்போ நமக்கு ஒரு கேள்வி இருக்கு இங்க, சரியான கோணத்துல நகருதா, சரியான திசையில நகருதான்னு ஒரு கொஸ்டின் இருக்குல்ல.
ஆமா.
சோ அதனுடைய விமர்சனமா தான் இந்த சிறுகதையை எழுத தோணுச்சு.
ரொம்ப நன்றி. இந்த கதை வந்து சமூகத்துல ஏதாவது மாற்றங்கள் எல்லாம் ஏற்படுத்தும், இல்ல ஏற்படுறதுக்கு வழி வகுக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல, நான் வந்து சிறுகதைகள் பொதுவா எழுதும்போது சமூக மாற்றத்தை ஏற்படுத்தணும்லாம் நான் எழுதுறது இல்லை. ஏன்னா அதெல்லாம் நடக்கும்லாம் எனக்கு நம்பிக்கையே இல்லை.
<laughs>
எனக்கு வந்து சுத்தமா நம்பிக்கை எல்லாம் கிடையாது. பட் நீங்க வந்து ஆவணப்படுத்துறதும் இலக்கியத்தினோட ஒரு பகுதி தானே.
ம்.
நீங்க வந்து ஒரு சோசியல் ட்ரெண்ட் ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னா அதை நீங்க வந்து அதை பத்தி விமர்சனம் பண்றதும் அந்த விமர்சனத்தை ஆவணப்படுத்துறதும் இலக்கியத்தினுடைய ஒரு பகுதி தான் நான் நினைக்கிறேன். அதனுடைய ஒரு பார்ட்டா தான் இந்த சிறுகதையை நான் பாக்குறேன். முக்கால்வாசி என்னுடைய சிறுகதைகள் வந்து நான் ஒரு ஆவணமா தான் நான் கருதுறேன். அப்படிதான் நான் எழுதுறேன். இதனாலாம் மாறும், சமூகம் மாறிடும்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை.
ம். எழுத்தாளரோட உரிமை எழுதுறது இல்லையா? ஸோ <laughs> ம்.
ஆமா.
அப்புறம் வந்து நீங்க கதையில வந்து வன்முறைக்கு எதிரான பதிலா அறிவியல் வழிகள, அதாவது மரபணு சோதனை, அந்த மாதிரி பயன்படுத்தி இருக்கிறதுக்கு காரணம் என்ன?
I think நம்ம வந்து அறிவியல் காரணிகள், அதை தொடர்ந்து நிகழ்கிற சமூக சூழல்கள், இப்படிதான் இந்த உலகம் பயணப்பட்டுட்டு இருக்கு. அதனுடைய ஒரு பக்க விளைவா தான் நம்ம வன்முறையை பார்க்க வேண்டியிருக்கு. வன்முறைங்கிறது வந்து அறிவியல் தெரியாதவர்கள், அறிவியல் புரியாதவர்கள் ஒரு ஒரு குறிப்பிட்ட விளைவை ஏற்படுத்துறதுக்கு கையாள்கிற ஒரு தந்திரமா தான் நான் பார்க்கிறேன். அதுக்கு அறிவியல் வந்து ஒரு மிகப்பெரிய இந்த வன்முறையினாலாம் சாத்தியப்படாத விஷயங்கள், குற்றங்களுக்கான தண்டனைகளை அதிகப்படுத்துறதுனாலலாம் சாத்தியப்படாத விஷயங்கள் மிக எளிதா வந்து அறிவியல்னால சாத்தியப்பட்டுடுங்கிறது என்னுடைய நம்பிக்கை.
ஓ!
இது தெரியாம இருக்கிறதுனாலதான் இந்த உலகத்துல நிறைய கெயாஸ் இருக்குன்னு எனக்கு தோணுது. நிறைய பேருக்கு இதை புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் அது அந்த அளவுக்கு அதை தான் நான் இந்த சிறுகதையிலே நம்ம அதை தான் மையக்கோரா நம்ம வைக்கிறோம். எல்லாராலையும் வந்து நீங்க வந்து ஒரு அறிவியலை உள்வாங்குற அளவுக்குன்னா you have to have that patience. நீங்க வந்து அப்சர்வ் பண்ணணும் நிறைய, உங்களுக்கு அறிவியல் தகவல்கள் தெரியணும், நீங்க வந்து தத்துவங்கள் தெரியணும், கருத்தாக்கங்கள் தெரியணும்.
ஆமா.
இதெல்லாம் தெரிஞ்சாதான். ஸோ அக்ரஷன்னால அதை கொண்டு வர முடியாது.
ம்.
அக்ரஷன்னால வந்து aggression is mere outcome of hormonal backlash தான் அதெல்லாம்.
ம்.
அதனால வந்து அதை வச்சுட்டு நீங்க இதை கொண்டு வர முடியாது. பட் அறிவியல் தளத்துல இயங்கணும் அப்படின்னாலே உங்களுக்கு ஒரு சர்டன் லெவல் ஆஃப் டாலரன்ஸ் இருக்கணும், சர்டன் லெவல் ஆஃப் பேஷன்ஸ் இருக்கணும், certain level of observation skills இருக்கணும். இதெல்லாம் இருந்தாதான் நீங்க அந்த இடத்துக்கு நகர முடியும். அப்படி நகராத பட்சத்துல ஸோ அதனால நான் வந்து இதை வந்து வன்முறைக்கு எதிராக நான் அறிவியலை கட்டமைக்கிறேன் அப்படி நான் இதை பார்க்கல.
ம்.
அறிவியல் எந்த தளத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கு, இதனுடைய அடுத்த கட்டம் என்னவா இருக்கும், அப்படி போகும்போது அது whether it will favour vulgarity, whether it will favour aggression or நாட்ங்கிற அந்த அப்படி வேணா நீங்க இந்த சிறுகதையை பார்க்கலாம்.
ஓகே.
அது அக்ரஷனுக்கு அதை ஃபேவர் பண்ணுமா பண்ணாதா, அப்படி வேணா நம்ம இதை பார்க்கலாம். அல்லது அக்ரஷனுக்கு எகென்ஸ்டா இதை கொண்டு போ, இது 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 ஒரு வைட்டல் பார்ட்டா இருக்குமா அப்படின்னு வேணா நம்ம இதை பார்க்கலாம். இப்படிதான் நான் நினைக்கிறேன்.
பியூட்டிஃபுல். ஆம். அப்புறம் வந்து பாலியல் வன்முறை அதை எதிரொலிக்கிற கதை வந்து நிறைய வந்திருக்கு. நானுமே நிறைய படிச்சிருக்கேன். ஆனால் உங்கள் கதை வந்து அதெல்லாத்தையும் விட என்னமா ஒரு வித்தியாசமான கோணத்தில் எப்படி அமையுது?
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மேம், பாலியல் வன்முறைங்கிறது வந்து நீங்க வந்து இந்த சிஸ்டம் எப்படி ஒர்க் ஆகுது, ஒரு சயின்ஸ்னால இது எப்படி சேஞ்ச் ஆகுங்கிற அந்த ஆஸ்பெக்ட்ஸ் எல்லாம் புரியாம, ஆனா நீங்க மைண்டுக்குள்ள வச்சிருக்கிற ஒரு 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 விளைவை நோக்கி இன்னைக்கு இருக்கிற சமூகத்தை நீங்க புஷ் பண்ண ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு வந்து இந்த டெலிபரன்ஸ் நடக்கும். அந்த நீங்க டெலிபரேட் பண்ணி தான் நீங்க வந்து அந்த வன்முறையை கை கொண்டு தான் நீங்க அதை கொண்டு போக முடியுங்கிற இது இருக்குது.
ம்.
அப்படிதான் அதை நீங்க கொண்டு போக முடியும். ஆன் the contrary வந்து நீங்க வந்து சில சேஞ்சஸ் சயின்ஸ்லயே சில சேஞ்சஸ் நீங்க பண்ண முடியும் போது உங்களால அந்த ரிசல்ட்டை கொண்டு வர முடியும். அது புரியாதவங்க வன்முறையை கையெடுக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். அறிவியல் புரியாதவங்க, அந்த நிதானம் பழகாதவங்க, அவங்களுக்கு தான் வன்முறை வந்து ஒரு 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 கையேடா இருக்கு, அது வந்து ஒரு கருவியா இருக்கு.
ஓ!
அது புரிஞ்சவங்களுக்கு அது அவங்க வன்முறையை தேட மாட்டாங்க. பட் இங்க இருக்கிற பிரச்சனை என்னன்னா, அது புரிஞ்சவங்க ஒரு எண்ணிக்கையில ரொம்ப கம்மியா இருக்காங்க, அது புரியாதவங்க எண்ணிக்கையில ஜாஸ்தியா இருக்காங்க.
அதான், அதான்.
அப்போ வந்து இது வந்து ஒரு ஈஸி சொல்யூஷனா, வன்முறைங்கிறது ஒரு ஈஸி சொல்யூஷனா ஆயிடுது. சோ அதை சொல்றதுதான் கதை.
உங்க கதைகளை படிச்சாவது அறிவியல் பணியை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும்.
<laughs> ஓகே.
ம். அப்புறம் வந்து கதையில வந்து திட்ட எண்கள் தவறு செஞ்சிடுது அவங்க குடுக்கறதுல. அதில் வந்து முதல் எலிங்கிறது வந்து மனிதனா இருக்கு. இவங்க எலின்னு நினச்சிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் இந்த மாதிரி ஒரு ஒரு மாற்றம் வந்து நிகழ்வதை வந்து நீங்க சொல்லியிருக்கீங்க? அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா?
எலிகள் சமூகம் வந்து மனித சமூகத்தோட வந்து ரொம்ப இணைவா இருக்கிற அந்த சமூக இயங்கியல் இருக்குல்ல, சோசியல் பிஹேவியர், அது ஹியூமன்ஸோட ரொம்பவே ஒத்து போகக்கூடிய ஒரு சமூக கட்டமைப்பு தான் எலிகளோடது.
ஆமா. ஆமா.
அப்போ வந்து நாம வந்து இங்க யாரையுமே நம்ம தனிப்பட்ட முறையில எந்த ஜெண்டரையுமே நம்ம தவறுன்னு சொல்ல வரல.
ம்.
ஆனா அதை குறிக்க தான் நான் எலிகள்னு எடுக்கிறேன்.
ம்.
ஏன்னா நீங்க அப்படி எடுக்கும்போதுதான் நீங்க வந்து மனிதர்களை விட்டுட்டு அந்த அந்த எந்த குணாதிசயங்கள் அதுக்கு காரணமா இருக்கு அப்படின்னு நீங்க பேச முடியும்.
ஓ!
சோ ஒரு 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 குணாதிசயம், அந்த குணாதிசயத்தின் அடிப்படையில் அமைந்த சோசியல் டிரான்சாக்ஷன்ஸ் இப்படிதான், இதனாலதான் இங்க சில கயாஸ் நடக்குது. நான் இன்னொரு விஷயத்த ரொம்ப பதிவு பண்ணணும்னு நினைச்சேன் இந்த சிறுகதையில. இன்னைக்கு சமூகத்துல ஒரு ஒரு ப்ரோக்ரியேஷன் வாய்ப்பு யாருக்கு அதிகமா வழங்கப்படுது அப்படிங்கிற அந்த கொஸ்டின்ல தான் இது எல்லாமே வந்து நிற்கும்.
ம்.
ஏன் பாப்புலேஷன் இவ்வளவு இருக்கு, ஏன் சில பேரோட எண்ணிக்கை ரொம்ப கம்மியா இருக்கு, ஏன் சில பேரோட எண்ணிக்கை ஜாஸ்தி இருக்குன்னு நம்ம பேசும்போது அது ப்ரோக்ரியேஷன் வாய்ப்பு யாருக்கு அதிகமா வழங்கப்படுது அப்படிங்கிற அந்த ஆஸ்பெக்ட்ல தான் நம்ம பேச வேண்டியிருக்கு. அந்த ஆஸ்பெக்டுக்கு எது வந்து பேஸா இருக்கு, ஃபவுண்டேஷனா இருக்குன்னு நம்ம பேசணும்னா அந்த குணாதிசயங்களை பத்தி மட்டும்தான் நம்ம இதுல வந்து பேசுறோம். அந்த குணாதிசயங்களை மட்டும்தான் நான் பேசணும்னு நினைச்சேன்.
ம்.
இந்த குணாதிசயங்களை நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு so certain level of social interactions அதை வந்து நாம வந்து என்ன காரணத்தினால நாம அதை அண்டர்கோ பண்றோம், அதை வந்து மேல மேல எடுத்துட்டு போறோம். இன்னைக்கு ஏன் இன்னைக்கு சில ஃபவுண்டேஷனல் கொஷின்ஸை கேட்க வேண்டியிருக்கு. ஒய் இன்னைக்கு வந்து நேர்மை, நியாயம், தர்மம், உழைப்பு, இப்படியெல்லாம் இருக்கிறவங்களுக்கு ப்ரோக்ரேஷன் வாய்ப்பு கிடைக்குதான்னா கிடையாது. ஐடியலி ஸ்பீக்கிங் அப்படிதான் கிடைச்சிருக்கணும் இல்லையா?
ம்.
நம்ம ஒரு சோசியல் சென்ஸ்ல பேசும்போது உங்களுக்கு நீங்க யாருக்கு ப்ரோக்ரியேஷன் வாய்ப்பு அதிகமா கொடுக்கணும்?
ஆமா.
நல்ல விழுமியங்கள் இருக்கிறவங்களுக்கு, நல்ல குணாதிசயங்கள் இருக்கிறவங்களுக்கு அப்படித்தானே நீங்க கொடுக்கணும். பட் அன்பார்ச்சுனேட்லி இன்னைக்கு நாம எந்த இடத்த நோக்கி வந்திருக்கோம்னா யாருக்கிட்ட ஏர்னிங் கெப்பாசிட்டி இருக்கு, யாரு வந்து நிறைய காசு வச்சிருக்கா, அதை பார்த்து தான் நம்ம ப்ரோக்ரியேஷன் வாய்ப்பு நம்ம கொடுக்குறோம்.
ஆமா.
Which is very wrong அப்படின்னு நான் நினைக்கிறேன். இத்தனை ராங்ஸ் இருக்கும்போது எனக்கு வந்து பெண்களுக்கு எதிரான வன்முறைங்கிறது ஒரு பெரிய சர்ப்ரைசிங் ஃபேக்டரா எனக்கு தோணல.
ம்.
ஹானஸ்ட்லி ஸ்பீக்கிங் எனக்கு நேர்மையா என்னுடைய கருத்தை நான் பதிவு பண்ணணும்னு நினைச்சேன்னா, எனக்கு வந்து இவ்வளவு தவறுகள் இங்க நடக்கும்போது, அதாவது ப்ரோக்ரியேஷன் வாய்ப்பு யாருக்கு வழங்கப்படுதுங்கிறதுல இவ்வளவு தவறுகள் நம்ம பண்ணும்போது, அது பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் இவ்வளோ அதிகமாகிறத வந்து எனக்கு ஒரு பெரிய சர்ப்ரைசிங் ஃபேக்டரா இல்லை. இதெல்லாம் சேஞ்ச் பண்ணா நம்ம அதை சேஞ்ச் பண்ண முடியும்னு நான் நினைக்கிறேன். அதனுடைய பதிவு தான் இது.
ஓகே. அருமையான எண்ணங்களும், அருமையான பதிலும்.
நன்றி.
அப்புறம் முதல்லலாம் நீங்க வந்து கொஞ்சம் சமூக கதைகள் எழுதினதை படிச்சிருக்கேன். இப்ப சமீப காலமா வந்து நிறைய அறிவியல் கதை. நம்ம சொல்வனத்திலே நீங்க ஒரு 16, 17 கதை எழுதியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானே ஒரு 2, 3 படிச்சிருப்பேன். ஐ மீன் வாய்ஸ் கொடுத்துருப்பேன். இதை வந்து சாதாரண சிறுகதை எழுதுறதை விட இந்த அறிவியல் கதை எழுதுறது எளிதா இல்லை கஷ்டமா? இல்லை நீங்கள் எழுதுறதுக்கு முன்னாடி நிறைய ஆராய்ச்சி பண்ணாதான் இந்த கதையெல்லாம் எழுத முடியுமா? இல்லை உங்களுக்கு அறிவியல் புனைவு எழுதுறது வந்து இப்படி அப்படி வருது உங்களுக்கு, அதனால நீங்கள் அப்படி உக்காந்தேன் எழுதினேன்னு எழுதிடுவீங்களா?
ம். இல்ல, சோசியல் ஸ்டோரிஸ் எழுதுறதை காட்டிலும் வந்து அறிவியல் புனைவுகள் எழுதுறதுல இருக்கிற சவால்கள் எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லலாம்.
ம்.
எனக்கு அதுல இருக்கிற சேலஞ்சஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா அது வந்து ஒரு வாஸ்ட் ஏரியா. அது இன்னைக்கு வந்து சும்மா ஜஸ்ட் லைக் that நம்ம இருந்துட்டு நம்ம வந்து ஒரு சோஷியல் ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் எழுதிட முடியாது.
ம்.
ஸோ இப்ப நீங்க யோசிச்சு பாருங்களேன், நான் அமெரிக்காவில் இருக்கேன், நான் ஒரு ஐடில இருக்கேன். எனக்கு வந்து எந்த விதமான கதைகள் எழுதுறது என்னுடைய கேலிபருக்கு வந்து பொருத்தமா இருக்கும்னு நான் எடுத்து பார்க்கும்போது எனக்கு சயின்ஸ் ஃபிக்ஷன் ஒரு அப்ரோப்ரியேட் இலக்கிய ஃபார்மேட்டா எனக்கு தெரியுது. அதுல வந்து என்னுடைய கேலிபருக்கு பொருத்தமான எஃபர்ட் என்னால கொடுக்க முடியும். என்னுடைய கேலிபருக்கு அது வந்து ஃபிட் ஆகுங்கிற ஒரு எண்ணம் எனக்கு இருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது வந்து நானும் சோஷியல் ஸ்டோரிஸ் எழுதியிருக்கேன். எனக்கு ஒரு டைம்ல போர் அடிச்சு போச்சு எனக்கு. அது it is pointless. ஏன்னா எனக்கு அந்த social stories, the more I look into it, the more I get a point where I feel like some of the problems that we are talking about in social stories, I think we can handle it in science fictions. ஆக்சுவலா பல பிரச்சனைகளுக்கான சொல்யூஷன் வந்து தீர்வு வந்து சயின்ஸ் ஃபிக்ஷன்ல தான் இருக்கிறதா நான் நினைக்கிறேன்.
ஓ!
எனக்கு அந்த ஒரு பிரஞை கிடைச்சு போச்சு. அதாவது ஒரு கட்டத்துக்கு மேல நான் சோஷியல் ஸ்டோரிஸை வந்து பழகும் போது எனக்கு வந்து இதுக்கு வந்து சயின்ஸ் ஃபிக்ஷன்லயே நல்ல சொல்யூஷன் இருக்கு, இதையே நம்ம வந்து இப்படி ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்கோங்கிற தாட் எனக்கு வந்துச்சு. அதனால probably that is another reason why I chose science fictions. அப்புறம் நான் ஏற்கனவே சொன்ன இன்னொரு இன்டர்வியூல, தூர்தர்ஷன் இன்டர்வியூல சொன்ன மாதிரி, இந்த ஸ்கில், இந்த கதையாக்குதல், ஒரு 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 ஐடி பர்சனுக்கு எதுக்கு கதை எழுதக்கூடிய திறன் அப்படின்னு எடுத்து பார்க்கும்போது அது இது எல்லாத்துக்குமே ஒரு டீப் மீனிங் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அவரு கடவுளா பார்த்து சில விஷயங்களை வந்து வெளிக்கொணரணும்னு நினைக்கும் போது அவருக்கு கருவிகள் தேவை. ஸோ என்னை மாதிரி ஒரு பர்சன் அவர் பயன்படுத்திக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அவர் சொன்னதை அவர் சொல்லணும்னு நினைக்கிறத நான் வந்து வார்த்தைகளாக்குற ஒரு கருவியா தான் நான் இருக்கேன்னு நான் நினைக்கிறேன். ஸோ நான் வெறும் கருவி அப்படிங்கிற ஒரு எண்ணமும் எனக்கு இருக்கு. அதனால நான் சயின்ஸ் ஃபிக்ஷன் எனக்கு ஒரு நல்ல வெண்டா இருக்கு.
ஓகே. இப்ப வந்து சமூக கதைன்னு எடுத்துட்டீங்கன்னா, அந்த கதையெல்லாம் எழுதும்பொழுது அன்னைக்கு இருக்கிற சமூக பழக்க வழக்கங்கள்லாம் அதில சொல்லியிருப்பாங்க. அந்த சமூக பழக்க வழக்கங்கள் காலப்போக்குல வந்து மாறிடும். ஸோ அன்னைக்கு எழுதின கதையை இன்னைக்கு நம்ம படிக்கும்பொழுது, சில கதைகள், எல்லா கதைகளும் சொல்ல முடியாது, பொருந்தாத மாதிரி இருக்கும். அதுபோல நீங்க வந்து இப்ப இந்த அறிவியல் வளர்ச்சி, அறிபுனைவு கதைகள் எழுதும் பொழுது, நீங்க ஒரு காலகட்டத்தில எழுதும் பொழுது, அன்னைக்கு இருந்த அறிவியல் முன்னேற்றத்த ஒட்டி நீங்க கதை எழுதியிருப்பீங்க. அது வந்து காலப்போக்குல வந்து அறிவியல் வளர்ச்சியும் ஆகும்பொழுது, உங்க கதைகளையும் அதுக்கு பொருத்தமா எழுதணும் இல்லையா? நீங்க அப்படித்தானே எழுதுவீங்க? இல்லையா? அது ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேன்.
நான் ஏற்கனவே ஏதோ ஒரு இன்டர்வியூல, இன்னொரு இன்டர்வியூல சொல்லியிருக்கேன். சயின்ஸ்ல வந்து ஒரு பாப்புலர் ஃப்ரேஸ் இருக்கு, when science changes its opinion it knows better அப்படின்னு. இந்த வாசகத்தை வந்து நம்ம சோசியல் ஸ்டோரிஸ்ல பொருத்தி பார்க்க முடியுமான்னு தெரியல. நம்ம சோசியல் சமூக இயங்கியல்ல நாம நம்ம இஷ்டத்துக்கு நிறைய விஷயங்கள் பண்ணிடுறோம்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
அங்க வந்து சயின்ஸ் மாதிரி ஒரு எக்ஸ்பெரிமெண்ட், ஒரு ப்ரூஃப், ஒரு அப்படி நம்ம வந்து சோசியல் சமூக இயக்கங்கள் அப்படி இருக்கிறது இல்லை.
முடியாது. ம்.
ஆனா சயின்ஸ் ஃபிக்ஷன்ல இருக்கிற ஒரு சாலிட் அது எனக்கு ரொம்ப பிடிச்சும் இருக்கு. ஏன்னா நம்ம எல்லாமே ஒரு நிரூபணம், ஒரு ப்ரூஃப், ஒரு எவிடன்ஸ், அது இல்லாம நம்ம பேசுறதே இல்லை. ஸோ இந்த பாப்புலர் ஃப்ரேஸை வந்து நம்ம சோசியல் ஸ்டோரிஸ்க்கு அப்ளை பண்ண முடியுமாங்கிறது வந்து தெரியல.
ம்.
ஆனா சயின்ஸ் ஃபிக்ஷன்ஸ்க்கு அதை அப்ளை பண்ண முடியுங்கிறது வந்து எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு விஷயமா இருக்கு. So I mean I am not assuming things அப்படிங்கிறது எனக்கு சயின்ஸ் ஃபிக்ஷன்ல ஒரு கிரிப்பிங் ஃபேக்டரா இருக்கு. பட் சோசியல் ஸ்டோரிஸ்ல எனக்கு அது கிடைக்க மாட்டேங்குது.
ம்.
அதுதான் பிரச்சனை.
அப்புறம் நீங்க வந்து எழுதியிருப்பீங்க கதையில, எலிகளின் இனப்பெருக்கத்திற்கும் கலவிக்காகவும் போட்டியில் சுறுசுறுப்பான மற்றும் பலமான ஆண் எலிகளே பெண் எலிகளின் விருப்பத்தை பெறுது. நிதானமாக கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது முதல்ல பின்தங்கினாலும் அப்புறம் பின்னாடி வெற்றி பெற்றது. எலிகள் வந்து நிதானம் மற்றும் அமைதியுடன் பழகினால் அவர்கள் கிரக அழிவையும் தாண்டி பிழைக்க வாய்ப்பு உள்ளது. ஆனால் அமைதியான எலிகள் வந்து இனப்பெருக்கத்துக்கு தேர்ச்சி பெறாமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படியான சூழல தொழில்நுட்ப வழியே ஒரு இரண்டாம் அடுக்கு பிழைத்தல் விதி உருவாகிறது. இதற்கு பெண் எலிகளின் இனப்பெருக்க மறுப்பு முக்கிய காரணமாக அமைகிறது. இது வந்து இயற்கை நடைமுறை, அதாவது பெண்களே பிரபஞ்சத்தின் மையம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையே எனக்கு கொஞ்சம் குழப்புது. எப்படி உங்களால் இப்படியெல்லாம் யோசிக்க முடியுது?
மேம், ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து இன்னைக்கு யாருக்கெல்லாம் வந்து எனக்கு இனப்பெருக்க வாய்ப்பு மறுக்கப்படுது அப்படின்னு யோசிச்சோம்னா அதுல வந்து உழைப்ப நம்புறவங்க, நேர்மையா இருக்கணும்னு நினைக்கிறவங்க, நல்ல விழுமியங்கள், நல்ல குணாதிசயங்கள் இருக்கணும்னு இருக்கிறவங்க, அவங்கெல்லாம் தான் முதல்ல வராங்க. இது வந்து எனக்கு ஒரு சரியான
இல்ல அதெல்லாம் சரி. ஆனா அது எக்ஸ்கியூஸ் அதெல்லாம் சரி. உங்களுக்கு எப்படி இதெல்லாம் இப்படி யோசிக்க முடியுதுன்னு கேட்குறேன். தாட் ப்ராசஸ் உங்களுக்கு எப்படி இப்படி போகுதுன்னு கேட்குறேன். அது எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு. எழுத்தாளர் எல்லாம் எழுதுவாங்க. பட் உங்க ஆங்கிள் ஆஃப் லுக்கிங் வந்து அது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அதுதான் கேட்குறேன் நான்.
தெரியல. நீங்க சொல்ற மாரி நான் கேள்வி எழுப்பிக்கிட்டது இல்ல. அதனால எனக்கு டக்குன்னு எனக்கு சொல்ல தெரியல.
எனக்கு முதல்
பட் பட் இன்னைக்கு வந்து இருக்கிற சோசியல் ட்ரெண்ட நீங்க பார்த்தீங்கன்னா, அது வந்து ரொம்பவே அப்சைட் டவுனா இருக்கிறதா தான் நான் நினைக்கிறேன். இதனுடைய எவல்யூஷன் எப்படி போகுது அப்படிங்கிறத நம்ம யோசிச்சோம்னா, இன்னைக்கு ஒரு ஒரு காலகட்டங்கள்ல வந்து அதுல சில விஷயங்கள நான் இப்ப சொல்ல முடியுமான்னு எனக்கு தெரியல. Because அந்த அறிவியல் இந்த சிறுகதைய நீங்க சொன்ன விஷயங்கள்ல நெறைய அறிவியல் ஆதாரங்கள் இருக்கு. எவிடன்சஸ் இருக்கு. ஆனா நான் இப்ப அத ஷேர் பண்ண முடியுமான்னு தெரியல. ஏன்னா, இது வந்து இன்னும் சில சிறுகதைகளுக்கு முகாந்திரமா அமையலாம்.
ம்.
சோ அது ஒரு சிறுகதை தொகுப்பா நீங்க படிக்கும்போது இன்னும் ஒரு வேற ஒரு இமேஜ் உங்களுக்கு கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். சோ அதனால அந்த எவிடன்சஸ பத்தி நான் இப்ப ஷேர் பண்ண முடியுமான்னு தெரியல. ஆனா நீங்க சொல்ற அந்த விஷயங்கள் இருக்கு இல்லையா? இது எல்லாத்துக்கும் ஒரு அறிவியல் முகாந்திரம் இருக்கு.
ம்.
ஒரு அறிவியல் ஆதாரம் இருக்கு. அதனால வந்து இந்த இப்படி யோசிச்சேன்னு வேணா சொல்லலாம். பட் உண்மையாவே நீங்க கேட்ட ஆங்கிள்ல நான் யோசிச்சதே இல்ல. அதனால எனக்கு தெரியல எப்படி சொல்றது.
ஓகே. ஆம். ரொம்ப சந்தோஷம். இந்த கதை மூலமா நீங்கள் வந்து பெண்கள் எதிர்கொள்ளும் சமூக பிரச்சனைகள விஞ்ஞான ரீதியா ஆராய்ந்து, அதோட காரணங்கள வந்து புரிந்து கொள்ற ஒரு புதிய பார்வை. அது வந்து ரொம்ப அருமையா முன்வைத்திருக்கீங்க. அப்புறம் வந்து எழுத்தாளர் வந்து நேரடியா கருத்துக்கள சொல்றதுக்கு பதிலா, கதாபாத்திரங்களின் உரையாடல் மூலமா அவங்க 2 பேரும் பேசுறாங்க இல்லையா? அது மூலமா அந்த கருத்துக்கள வந்து வாசகர்கள் உணரச் செய்தீங்க. ரொம்ப சிறப்பா எழுதியிருக்கீங்க. வாழ்த்துக்கள் ராம். ஆ
நன்றிகள் மேம்.
ராம் அவர்கள் ஜீரோ டிகிரி பப்ளிஷிங் 2022 இலக்கிய விருது, அப்புறம் வந்து ஜெருசலேம் பொறியியல் கல்லூரியின் டிஸ்டிங்விஷ்ட் அலுமினி அவார்ட், புகழ்பெற்ற முன்னாள் மாணவர் விருது பெற்றுள்ளார். மேலும் நீங்கள் எழுத்து பணியில் பரிமளித்து இன்னும் பல விருதுகள் பெற்று இன்னும் உயர வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். அப்புறம் வந்து நீங்கள் இந்த முருகவேலு வைத்தியநாதன் அவர்களோடு இணைந்து நடவுன்னு ஒரு அமைப்பு இல்லையா? நான் அதை ரீசெண்டாக தான் பார்த்தேன். வட அமெரிக்க Tamil எழுத்தாளரோட சமூகத்தை ஊக்குவிச்சு, அப்புறம் படைப்பாற்றலை வளர்த்து Tamil மொழியின் வளமான பாரம்பரியத்தை பாதுகாத்து வட அமெரிக்காவில் Tamil இலக்கியம் மற்றும் கலாச்சாரத்தை வளர்ப்பதும் கொண்டாடுவதும் Tamil புலம்பெயர்ந்த குழந்தைகளின் கலாச்சார அடையாளத்தை இலக்கிய மேம்பாட்டையும் ஊக்குவிக்கவும் செய்கிறது.
ஆமா.
ரொம்ப பெரிய விஷயம் இது. உங்களுக்கு எங்களது வாழ்த்துக்கள். இந்த காலை நேரத்தில் இந்த காலை நேரத்தில் உங்களை சந்தித்து உரையாடியது மிக்க மகிழ்ச்சியும் நன்றியும் ராம்பிரசாத்.
நன்றிங்க மேம். நன்றிங்க. நன்றிகள் மேம்.
அனைவருக்கும் நன்றி.
நன்றி.
மீண்டும் Solvanam புனைவு வனம் பகுதியில் சந்திப்போம். வணக்கம்.